திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தூரை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி, நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திருத்தொண்டர் புராணத்திலே திருத்தொண்டர் தொகை தந்த பேரருளாளன் நம்பி ஆரூரர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. நல்ல விஷயங்களை யாரெல்லாம் கத்திருக்காங்களோ அவங்க கூட நம்ம உறவு வச்சுக்கணும். அப்படி உறவு வைத்து கொள்வதால் நமக்கு நன்மை விளையும். குடி பிறந்து தங்கள் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்புன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். உயர்ந்த குலத்தில் குடியிலே பிறந்து தமக்கு பழி வருமே என்று யார் அஞ்சுகின்றார்களோ அவர்களை நாம் கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அதை ஆராய்ச்சி பண்ணி தான் செய்யணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஒருவரை பார்த்து ஒருவர் வேடமணியக்கூடிய காலம், பொருளுக்காக வேடமணியக்கூடிய மானுட வர்க்கத்தில் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம எங்க பிறந்தோம்? பொருளுக்காக பல வகையான வேடங்களை தரித்து வாழக்கூடிய பிறப்பு. ராஜா வேடம், மந்திரி வேடம், திருடன் வேடம், அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு சாப்பிடுவாங்க. மேடையில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, உதச்சிக்குவாங்க. அப்புறம் எல்லாம் தோளில் கை போட்டு உள்ளே உட்காந்து ஒன்றா சாப்பிடுவாங்க. எப்படா என் நடிப்பு, அற்புதமாக நடிச்சிங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த உலகமாகிய நாடக மேடையில் நம்மெல்லாம் நடிக்க வந்திருக்கோம். நம்ம ஒழுங்காக நடிச்சுட்டு போகிறதுக்கு வந்தோம், அடுத்தவன் நடிப்பை குறை சொல்ல வரல. இப்போ நாம் நடிக்கிறோம்னா அவன் நடிக்கிறான்னு நம்ம சொல்கிறோம். அவன் பொய் பேசுகிறான், அவன் காசு கேட்குறான், அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? சரி சரி, அதை விட்டுடுவோம். நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு தற்சோதனை செய்ய வேண்டாமா? நமக்குள்ள குரூர குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவனை காட்டி கொடுத்து விட்டு நாம் தப்பிப்பது.
இது இந்த பிறப்புக்கு உண்டான குற்றம். செம்பில் களிம்பு போல. எப்பா நீ இப்படி பண்ணணும்னு கேட்டா அதுக்கு உண்டான பதிலை சொல்லணுமே ஒழிய நம்ம குற்றங்களை பயில் பண்ணி வச்சு அதை அங்க காட்டக்கூடாது. அது வந்து சரியில்லாத விஷயம். ஏப்பா இந்த மாதிரி பொருளையெல்லாம் சீரழிக்கிறன்னு கேட்டா தர்மபுத்திரனே அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஏப்பா சைவத்தில் இருந்துக்கிட்டு நீ அசைவம் சாப்பிட்றன்னு கேட்டா கண்ணப்ப நாயனாரே அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்ப நம்ம நமக்குன்னு ஒரு கொள்கை என்ன ஆகிறது? நாம் திருவேடம் புனைந்து திருத்தொண்டு செய்து பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரம் ஆக வேண்டும். இந்த பாத்திரம் ஒன்பது ஓட்டை உடைய பாத்திரம். இந்த பாத்திரம் எப்படிப்பட்ட பாத்திரம்? ஒன்பது ஓட்டை உடைய பாத்திரம். உறுதி கிடையாது. ஒரு பாத்திரத்துல ஒரு சிறிய ஓட்டை இருந்தா தண்ணீர் நிற்காது. இந்த உடம்புல ஒன்பது ஓட்டை இருக்கு, உயிர் நிக்குதே. அதுக்கு தான் சாமி கும்பிட சொன்னாங்க. இந்த ஆத்மா நிக்குதே எப்படி? இறைவனுக்கு கட்டுப்பட்டு இந்த உடம்பிலே ஆன்மா நிக்குது. அதனாலதான் சுவாமியை வந்து ஆத்மநாத சுவாமின்னு சொன்னாங்க. சிந்திக்காத நம்ம பேசுறோம். அவன் ஏமாத்துறான், இவன் காசை வாங்குறான், இவன் எக்கச்சக்கமா வாங்குறான், பொய் பேசுறான், இப்படியெல்லாம் அடுத்தவனுடைய சம்பாசனைகளை அவன் சம்பாதிக்கிறது கற்றுக்கொண்ட வித்தை என்னவோ அதை அவன் செய்யறான். நம்மால பொறுத்துக்க முடியாத நம்ம ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம நல்லவர்களை போல் நடித்து கொண்டு வந்தால் நடிப்பு நல்லா இருக்கும், அதுக்கு உண்டான பரிசும் கிடைக்கும். ராஜாவா நடிச்சா ராஜ பார்ட்டு, திருட வேஷம் போட்டா கள்ள பார்ட்டு, அப்படி சொல்றோம் இல்லையா? கோமாளி, கோமாளி வேஷம் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது. அதுக்குத்தான் அவங்க முகத்தை மறைச்சி வேஷம் போட்டு வருவாங்க. வயசு தெரியாது, கீழே விழுவான், எழுவான், ஓடுவான். ஓடும்போது வேணும்னே கீழே விழுவான், குழந்தைங்க சிரிக்கட்டுமேன்னு. அப்போ ஓடும் பொழுது கீழே விழுந்தான், அவன் நடிப்பு சரியில்லைன்னா குழந்தைங்க சிரிக்கிறதுக்காக அவனை போட்டிருக்கு. எவ்வளவு தடுமாற்றம் இருந்தாமல் விழாமல் ஓடுகின்றான், அவன் ராஜ பார்ட்டு. எவ்வளவு நல்லவன் கூட சேர்ந்தாலும் அவன் திருட்டு புத்தியே வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் கள்ளப்பார்ட்டு. கரவாகிய கல்வி, திருடத்துக்குன்னே கல்வி கற்பது அது வேண்டான்னு சொன்னார் அருணகிரிநாதர். கரவாகிய கல்வி உளார் கடைவழி சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ.
இந்த உடம்பு வீடு பேறு அடைவதற்காக நம்முடைய சைவ சமயத்திலே தோன்றி இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் அருளியதுதான் திருமுறை பன்னிரண்டும். இந்த உடம்பு வீடு பேறு அடைவதற்கு, வீடும் பேரும் அடைவதற்கு அல்ல, வீடு பேறு அடைவதற்கு. நமக்கு ஒரு குரு, நம்ம வீடும் பேரும் அப்படின்னு நம்ம ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டோம். சாமி அதுக்கும் அருள் புரிகிறார். ஏன்னா நம்ம சாமியுடைய குழந்தைங்க இல்லையா, சாமியை அப்பன்னு சொல்றோம் இல்லையா. சுவாமியை தலைவன்னு சொன்னா ஒரு அர்த்தம் உண்டு, அப்பன்னு சொன்னா ஒரு அர்த்தம் உண்டு, சுவாமின்னு சொன்னா ஒரு அர்த்தம் உண்டு. தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியேன்னு சொன்னார் நம்பி ஆரூரர். தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அந்த இடத்துக்கு என்ன சொல்றாரு? நீ தலைவன் எனக்கு, அதனால எனக்கு என்ன வேண்டும் அப்படின்னா தவநெறி வேண்டும் அப்படின்னு கேட்டார். மலையார் அருவி அந்த பதிகத்துல தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியேன்னு கேட்டார். அப்ப உலக வாழ்க்கையில நம்ம வந்திருக்கிறோம். நமக்கு மனைவி மக்கள், மனை மக்கள் சுற்றம் எனுமாயா வலையை கடக்க அறியாதே வினையில் செருக்கி அடிநாயேன் விழலுக்கு இறைத்து விடலாமோ. விழலுக்கு நீர் இறைப்பது போல ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. Thiruvasagam சொல்றது, ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன். விழலுக்கு நீர் இறைத்தான்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது விளைக்காத நிலத்துல கொண்டு போய் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறது. பிறதையும் வழிபாடெல்லாம் அப்படித்தான், காசு கிடைக்கும். நாமளும் அப்படித்தானே பண்றோம். சிவனை தவிர யாரையும் கும்பிட மாட்டோம்னு மாறு தட்டுறோம், பேர் பேசுறோம், அப்புறமா சடங்கு கூப்பிட்டா ஓடுறோம். ஏ நமக்கு வயிறு ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்று நம்ம மறந்துட்டோம். என்ன மறந்துட்டோம்? நமக்கு முன்ன இருந்தவங்களுக்கு வயிறு இருந்தது அப்படிங்கிற உண்மை இப்பதான் தெரியும். நம்ம அவங்கள குற்றம் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வயிறு இருக்கு, அவங்களுக்கு குடும்பம் இருக்குங்கிற உண்மையை நாம தெரிஞ்சிக்காம பேசணும். இப்ப சுவாமி நமக்கு அந்த உண்மையை உணர்த்துகிறார். நீ யாரையெல்லாம் பழிச்சியோ அவங்களுக்கு குடும்பம் இருக்குப்பா, வாய் இருக்கு, வயிறு இருக்கு. அதை உனக்கு சொன்னா புரியாது. அதனால நீ ஆசைப்பட்டபடி உனக்கு இந்த வேடத்தை போட்டு உள்ள அனுப்பிட்டேன். இப்போ உனக்கு தெரியுதா? அவங்க பேசுனது பொய்ன்னு சொன்னையே, இப்ப நீ சொல்லு. அவங்க காசு கேட்குறாங்கன்னு சொன்னையே, இப்ப நீ சொல்லு. இதுதான் இறைவனுடைய திருவருள். சுவாமி எப்படி உணர்த்துறார்?
அவரவர் அவரவர் வினையில் வினை வழியே வந்தது. அதை நம்ம எப்போ உணர்றோம்? நாமும் அந்த இடத்துக்கு போன பிறகுதான் வாழைப்பழத்தோல் வழுக்கி விழும் பொழுது நம்ம சின்ன குழந்தையா இருந்து கைத்தட்டி ரசிப்போம். நாம வழுக்கி விழும் பொழுதுதான் அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அதனால நம்ம யாரையெல்லாம் பழிக்கிறோமோ அந்த இடத்துக்கு சுவாமி நம்மளை கொண்டு வச்சிருவார். இதுக்குத்தான் அற்புதம்னு பேரு, அற்புத கூத்தா. நம்ம யாரையெல்லாம் குற்றம் சொல்றோமோ அந்த இடத்துக்கு சுவாமி நம்மளை கொண்டு போய் வச்சிடுவார். ஏன்னா இந்த பூமி எப்படிப்பட்டது? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மாளுக்கு அறியாய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய். நமக்குத்தான் எதுவும் தெரியாது. ஏன் இந்த உடம்பு எடுத்து வந்தது வினையை அனுபவிக்க. ஆகவே கற்ற மாந்தர்களை பரவையார் மாளிகைக்கு தூது அனுப்புகிறார். கற்ற மாந்தர்னா யாரு? குடும்பத்துக்கு கேடு பண்ணாம கற்றவர்கள், கணவன் மனைவியை ஒற்றுமையாக வாழ செய்யக்கூடியவர்கள் கற்ற மாந்தர்கள். பழைய காலத்துல ஒரு வீட்டுல சண்டைன்னா அந்த ஊருக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாங்க, பெரியதனக்காரர் காரியக்காரன்னு. அவங்கள ஊர் மத்தியில ஒரு மரம் இருக்கும். எங்க ஊர்ல அப்படியெல்லாம் நடந்ததை அடியேன்னு பார்த்துருக்கேன். அந்த ஊர் பெரியவர் வந்து உட்கார்ந்துருப்பாரு. ஏண்டா என்னடா நியாயம் அப்படின்னு கேட்பாரு. என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாப்பா. அப்படியா, கூப்பிடு அவளை, இதா வந்திருக்கிறான்னு. ஏ பிள்ளை, நீ என்ன புருஷன் சண்டை பிடிச்சிட்டு போற, உனக்கு அவ்வளோ குறும்பாகி போச்சா? போய் அப்பா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்பா ஏழை தொந்தரவு பண்ண போறியா? இல்லை என்ன இந்த மாதிரிலாம் திட்டுறாருப்பா. ஏ பிள்ளை, புருஷன் திட்டாமல் என்ன பண்ணுவான்? குடும்பம்னா அப்படித்தான் இருக்கும். அது கோச்சிட்டு அப்பா வீட்டுக்கு போவியா? போய் பொழப்ப பாப்பையா? கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு போறா. எப்படி அவன் பொழப்பு பண்ணுவான்? கல்யாணம் பண்ணிட்டா கம்முன்னு இருக்க மாட்டேங்க, சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. பக்கத்து வீட்டில் பாரு, பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறான் பாரு, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? பக்கத்து வீட்டுக்காரர் சீலை வாங்கினா அதே மாதிரி வாங்குற, பக்கத்து வீட்டுக்காரர் வண்டி வாங்கினா அதே மாதிரி வாங்க ஆசைப்படுற, பக்கத்து வீட்டுக்காரன் சம்பாதிச்சா எப்படா சம்பாதிச்சான்னு யோசிக்கிற, அவங்க சந்தோஷமா வாழ்றாங்களே, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? சம்பாதித்தால் அதை கொண்டு பொருள் வாங்கணும். நாமும் சம்பாதிச்சா அது போல பொருள் வாங்கலாம். அவங்க வாங்கலாங்கன்னு நம்ம சண்டை பிடிச்சிட்டு போனா வாழ்க்கை என்ன ஆகும்? அவங்ககிட்ட இருக்குது செய்யறாங்க, நாமளும் இருந்தால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் பக்கத்து வீட்டுக்கார வண்டி வாங்கினானேன்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு போலாமா? பக்கத்து வீட்டுக்காரம்மா பட்டு புடவை கட்டு போறாளேன்னு நம்ம புருஷங்கிட்ட சண்டை பிடிக்கலாமா? இதெல்லாம் வாழ்க்கையா? இட்டமுடன் என் தலையில் எழுதி வைத்து விட்ட சிவன்னு பட்டினத்தார் சொன்னதை படிச்சா பிள்ளை சண்டை வருமா?
பரவை நாச்சியார் கோபத்தை தணிக்க கற்ற மாந்தர்கள் சிலர் தம்மை காதல் பரவையார் கொண்ட செற்ற நிலைமை அறிந்து அவர்க்கு தீர்வு சொல்ல செலவிட்டார். செற்றம்னா கோபம். செற்றவர்கள் புறம் எரித்த சிவனே போற்றி, செற்றவர்தம் புறம் எரித்த சிவனே போற்றி, கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கனியே போற்றி, அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பிலா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறம் எரித்த சிவனே போற்றி, திரு மூலட்டானனே போற்றி போற்றி. கற்ற மாந்தர்களை கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரகிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர்தம் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற என் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. திருமுறையைப் போல எங்கேயும் நம்ம இந்த மாதிரி வாசகங்கள்லாம் பார்க்க முடியாது, காதில் கேட்கவும் முடியாது. அவங்கெல்லாம் போகிறாங்க. அந்த அம்மா கோபத்தை தணிக்கிறதுக்காக அனுப்புகிறார். அம்மா ஆம்பளைன்னா கொஞ்சம் முன்ன பொண்ணத்தாமா இருப்பான், ஏம்மா இந்த மாதிரி பண்ணுற அப்படியெல்லாம் இதமாக எடுத்து சொல்லி இதம் செய்வது. புரோகிதம் அப்படின்னா இதம் செய்வது, சண்டை பண்ணிட்டு வர்றதில்லை. ஒரு வீட்டுக்கு பூஜைக்கு போனால் அவங்களுக்கு நன்மை விளைவிச்சுட்டு வரணும். ஏன் உங்கள் மாப்பிள்ளை வரல அப்படி கேட்டு சண்டை பண்ணக்கூடாது. அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். ஏன் உங்கள் ஊரில் ஆள் இல்லையா என்ன கூப்பிடுற அப்படின்னு சிண்டு முடிஞ்சுட்டு வரக்கூடாது. அவங்க வாயால் நீ சிறப்பாக பண்ணுறன்னு சொல்லி உள்ளூர்காரனுக்கு எரிச்சலை மூட்டுட்டு வந்துடக்கூடாது. இதெல்லாம் நம்ம கற்க வேண்டிய விஷயம். எத்தனையோ கற்றுருந்தாலும் நம்மளை கூப்பிட்டா போய் பண்ணிட்டு வரணும். ஏன் உள்ளூரில் ஆள் இல்லையா, என்ன ஏன் கூப்பிட்ட? ஒரு பத்து பேர் இருக்கும்போது கேட்க சொல்லி அவர் சொல்லுவார், உள்ளூர்காரன் காசு அதிகமாக கேட்டான் சாமி, நீங்கள் தான் இலவசமாக பண்ணுறதா கேள்விப்பட்டேன், அதனால் நான் உங்களை கூப்பிட்டேன்னு சொல்ல அவர் அப்படியே பெருமிதத்தோடு நிமிர்ந்து உட்கார வச்சு, இதனால் யாருக்கு என்ன லாபம்? வாழ்க்கை என்பது செலவு செய்யத்தானே. நாம் சம்பாதிக்கின்ற பொருள் ஆறு வகையாக பிரித்து செலவு பண்ணுறது தானே. நியாயமான செலவு அப்படின்னு வரத்தானே செய்யும்.
ஆகவே இதமாக எடுத்து சொல்லி நம்பி நம்பி அருளால் சென்றவரும் நங்கை பரவையார் தமது பைம்பொன் மணிமாளிகை அணைந்து பண்பு புரியும் பாங்கினால் வெம்பு புலவிக்கடல் அழுந்தும் மின்னேர் இடையால் முன் எய்தி எம்பிராட்டிக்கு இது தகுமோ என்று பலவும் எடுத்து உரைப்பார். அம்மா, இது உனக்கு தகுதியா தாயே? என் பிராட்டின்னு சொல்ற, என் தாயே இது உனக்கு தகுமா? இப்படி கோபப்பட்டு இப்படி இருக்கீங்களே, இது நியாயமா தாயே? அப்படியெல்லாம் பணிவா கேட்கிறாங்க. வேத நிலைமை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன் மாதர் அவரும் மறுத்து மனம் கொண்ட செற்றம் மாற்றாதராய் ஏதம் மறுவும் அவர் திறத்தில் இந்த மாற்றம் இயம்பில் உயிர் போதல் ஒழியாது என உரைத்தார். அவரும் அஞ்சி புறம் போந்தார். வேத நிலைமையை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன், அந்த அறியாமையை வந்து நீதியை எடுத்து சொன்னாலும் நீங்க அறியாமை உள்ளவங்கிட்ட போய் இந்த கோபமா இருக்கிறவங்க போய் நீதி சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. நான் அடியன் பார்த்துருக்கேன், ரொம்ப சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க உறவினட்டில். இப்போ கத்தாதப்பா, தண்ணி கொஞ்சம் சாப்பிடு, ஏன் இப்படி தொண்டை கிளியை கத்துறேன்னா தண்ணி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடா நீ தூர அப்படிம்பாங்க. தண்ணி கொடுக்க வந்துட்டான், தண்ணி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடா தூர. என்ன காரணம்னா அவங்க அவங்க எடுத்த காரியத்தை சண்டை பண்ணி மண்டையை உடச்சிக்கிட்டு தான் முடிப்பாங்களே ஒழிய, நம்ம குறுக்க புகுந்து தண்ணீர் சாப்பிடப்பா உன் உடம்பு கெட்டு போயிரும்னு சொன்னோம்னா நமக்கு தான் முதல்ல அடி விழும். அதனால பெரும்பாலும் இப்போ சண்டை பிடிச்சா யாரும் கிட்ட போய் நிற்க மாட்டாங்க, அவங்களே முடிச்சிட்டு போகிறாங்க விடு. நம்ம போய் ஏன் குறுக்கிட்டு அவங்க கோவம் நம்ம மேலே திரும்பும், ஆக்ரோஷம். இந்த உடம்பு அப்படிப்பட்டது தானே. பேத நிலைமை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன் மாதர் அவரும் மறுத்து மனம் கொண்ட செற்றம் மாற்றாராய். நம்ம மனம் இருக்கே, அது யாரு சொன்னாலும் ஆறுதல் அடையாது, நாமளா தேறணும். அதனாலதான் மனசை மாத்துறது அவ்வளவு பெரிய காரியம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு சிவவாக்கியர் சொன்னார். அதனாலதான் சைவ நூல் சொல்லுது, சுவாமியை கொண்டு வந்து மனசுல வச்சிருங்கோ, மனத்தகத்தான். சுவாமியை கொண்டு வந்து மனசுல வச்சிட்டோம்னா நமக்கு எந்த துன்பமும் கிடையாது, சுவாமி எல்லாம் பார்த்துக்கிறார். அதுக்காக கடனை வாங்கிட்டு சுவாமி பார்த்துக்குவார்னு கடங்க கடன் கொடுத்தவங்க கூட சொல்லக்கூடாது. அது வேணும்னே பண்றது. கடன் வாங்கிட்டு இறைவன் திருவருள்னு சொல்லி கடன் வாங்க வேண்டியது, திருப்பி கேட்டால் எல்லாம் சாமி பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து இந்த அதுக்கு வேற பேர் உண்டு, அதுக்கெல்லாம் வேற பேர் உண்டு.
மனம் செற்றம் மாற்றாதாராய், மனம் கொண்ட செற்றம். கோபம் வருதுன்னு சொல்றோம் இல்லையா, கோபம் வெளியிலிருந்துலாம் வரல, மனசுக்குள்ள இருந்து வெளியே வருது. என்ன சொன்னாலும் தானாகவே அந்த மனம் மாறணும். அதனால யாரு போயும் வேத நிலைமை நீதியினால் பின்னும். நீதி நேர்மை எதை எடுத்து சொன்னாலும் கோபத்தை அவங்க நீக்கிக்கின்ற வரை அது நீங்காது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, பேசாம திரும்பி வந்துட்டாங்க. ஏன்னா பெண் பிள்ளை அல்லவா, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளை, சாதாரண நிலை கிடையாது. பரவையார் வந்து சாதாரண வீட்டு பெண் அல்ல. சாதாரண வீட்டு பெண்ணா, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவை போய் பிராட்டின்னு சொல்றாங்க. தாயே, போந்து புகுந்தபடி எல்லாம் பூந்தன் பழன முனைப்பாடி வேந்தர் தமக்கு விளம்புதலும் வெறுவுற்று அயர்வார் துயர்வேலை நீந்தும் புனையாம் துணை காணார் நிகழ்ந்த சிந்தா குளம் நெஞ்சில் காந்த அழிந்து தோய்ந்தெழார் கங்குல் இடையாம கடலுள். போயிட்டு வந்தவங்கெல்லாம் எல்லாம் சொல்றாங்க, முனைப்பாடி வேந்தர் தமக்கு விளம்புதலும். திருமுனைப்பாடி நாட்டிலே அவதாரம் பண்ணார் இல்லையா, அதனால முனைப்பாடி வேந்தர் தமக்கு விளம்புதலும் வெறுவுற்று அயர்வார் துயர் வேலை நீந்தும். துயர் கடல், வேலைன்னா கடல், வெறுவுற்று பயந்து போய் அயர்வார் துயர் வேலை நீந்தும், துன்பக்கடல்ல நீந்தும் புனையாம். நம்ம துன்பக்கடல்ல கொண்டு வந்து இப்படியெல்லாம் நீந்த விட்டுட்டாங்களே. துணை காணார் நிகழ்ந்த சிந்தா குலம், சிந்தா குலையில்லோடு செல்வம் என்னும் விந்தாடாவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிந்தா குலம் எல்லோடு செல்வம் என்னும். நல்லா புரிஞ்சுக்குங்க, குடும்ப வாழ்க்கை என்பது சிந்தா குலம் அப்படின்னா இது வந்து துன்பம் இன்பம் இந்த இரண்டும் சேர்ந்து தான் வரும். யாரையும் விடாது. மடத்துக்கு போனாலும் விடாது, படத்துக்கு போனாலும் விடாது. கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா எல்லாமே இருக்கும், நாம தப்பிச்சு போயிடலாம். ஆனால் ருத்ராட்சம் போட்டு விபூதி பூசிக்கிட்டு சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு போயிடலான்னு போயிடக்கூடாது. அங்கேயும் ஒரு துன்பம் எதிர்த்துக்கிட்டு நிற்கும். ஏன்? வினைப்பயன் படத்துக்கு போனாலும் விடாது, மடத்துக்கு போனாலும் விடாது, எங்கே போனாலும் வினைப்பயன் விடாது. நம்ம வேஷம் வேணா போட்டு தப்பிக்க நினைக்கலாம், ஆனால் வினையானது நம்முடைய இடத்துக்கு இருந்து கொண்டு அது செய்து கொண்டே இருக்கும். நம்ம நினச்சிக்கலாம், அப்பாடா திருவேடம் புனைஞ்சு வந்துட்டோம், இந்த வேடம் புனைஞ்சா யமனே வரமாட்டான்னு சொல்றாங்க, ஏன் வினை வராது அப்படின்னு நினைச்சோம்னா அது அறியாமையாகும். சைவ சித்தாந்தத்தை காது கொடுத்து கூட கேட்காதவர்களாக ஆகும். சிந்தா குளம் நெஞ்சில் காந்த அழிந்து தேய்ந்திழார். துயர் வேலை துன்பக்கடலை காந்த, அது ரொம்ப முதிர்ந்து கங்குல் இடை யாமக் கடலுள், அந்த இருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த கடலிலே மூழ்கி அழுந்தி சிந்திக்கிறார். அருகு சூழ்ந்தார் துயின்று திரு அத்தயாமம் பணி மடங்கி பெருகு புவனம் சலிப்பின்றி பேயும் உறங்கும் பிறங்கு இருள்வாய் முருகு விரியும் மலர்கொன்றை முடிமேல் அறவும் இளமதியும் செருகும் ஒருவர் தோழர் தனி வருந்து இருந்து சிந்திப்பார். அர்த்தஜாம பூஜையெல்லாம் முடிஞ்சுது, ஊர் அடங்கிச்சு, இவருடைய மனம் அடங்கல. பேயும் உறங்கு பிறங்கு இருள்வாய், பேயும் தூங்கக்கூடிய இருளாம். அப்ப பேய் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமுறையில சொல்லப்பட்டிருக்கு, பேயோடேனும் பிரி ஒன்றின்னாத் என்பார் பிறரெல்லாம் சொல்லியிருக்காருல, ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லிருக்கார். அதனால பேயும் உறங்கு பிறங்கு இருள்வாய், பேய் உறங்கக்கூடிய அந்த இருள கூட இவர் மனம் வருந்தி ஒருவர் தோழர் தனி வருந்தி இருந்து சிந்திப்பார். சிவபெருமானுடைய தோழர் ஒருவர் தோழர்னார். ஒருவர்னா ஒருவனாய் ஒருவனாகிய ஒருவன் கான், ஒருவனாய் உலகுக்கு நின்றனாலோ, அப்படி சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய தோழர் தனி வருந்து இருந்து சிந்திப்பார். சாமி தோழர் தானே, இவர் தனியா இருந்து வந்து சிந்திக்கிறாராம். துன்பம் வரும் பொழுது சிந்தித்து செயல்படணும். கோபம் வரும் பொழுதும் அந்த சிந்தனையை அழிச்சிரும். கோபத்தோடு எழுகின்றவன் நஷ்டத்தோடு அமருவான் என்று லத்தீன் பழமொழி சொல்லுது. அதனால சிந்திச்சு பார்க்கணும் என்ன பண்ணலான்னு. முன்னை வினையால் இவ்வினைக்கு மூலம் ஆனால் பால் அணைய என்னை உடையாய் நினைந்தருளாய் இந்த யாமத்து எழுந்தருளி அன்னமனையால் புலவியினை அகற்றில் உய்யலாம் அன்றி பின்னை இல்லை செயல் என்று பெருமான் அடிகள் தமை நினைந்தார். இப்ப என்ன நினைக்கிறாரு? உன்னை வினையால் இவ்வினைக்கு மூலமானால் பால் அணைய. சுவாமி, நான் இந்த மனித பிறப்பு எடுத்து வர்றதுக்கு மூல காரணம் யாரு? கமலினி அணிந்திதை.
இந்த உணர்வு தெளிவா இருக்கும் பொழுதுதான் வரும். முன்னை வினையால் இவ்வினைக்கு மூலமானால் பால் அணைய என்னை உடையாய். சுவாமி, முன்னை வினை காரணமாகத்தான பறவையை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தீர். என்னை உடையாய். இப்ப எனக்கு யாரு இருக்க? எனக்கு உடையவங்க யாரு இருக்காங்க இந்த உலகத்துல? நீதானே இருக்க. உடையால் நடு இருத்தி, உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையாளை நடு இருத்தி. நீ உடையாளோடு இருக்க இல்லையா? அப்ப என்னை உடையாள் யாருன்னா நீதான் எனக்கு உடையாய். என்னை உடையாய் நினைந்தருளாய் இந்த யாமத்து எழுந்தருளி அன்னமனையால் புலவியினை அகற்றில் உய்யலாம் அன்றி பின்னை இல்லை செயல் என்று பெருமான் அடிகள் தம்மை நினைந்தார். திக்கு அற்றவர்க்கு தெய்வம் துணைன்னு ஒரு பழமொழி உண்டு. என்ன பண்றதுன்னு புரியாத நிலையில நம்பி ஆரூரர் சுவாமி நினைச்சு, பெருமானே, இந்த இரவு நேரத்திலே உன்னை தவிர இந்த செயல் செய்யக்கூடிய செய்கையாளர் யாரும் இல்லை. பறவையிடத்தே போய் இந்த பூசல் என்று சொல்லக்கூடிய மன வருத்தத்தை நீக்கி என்னோடு இணைத்து வைக்கக்கூடிய செயல் செய்யக்கூடியவர்கள் பெருமானே, உன்னையன்றி யாரும் இல்லை என்று பெருமான் திருவடிகளை மனதிலே நினைத்து வழிபாடு செய்கின்றார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.